அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala cars Bala பேசுகிறோம். நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி ஷாப் வீடியோ கேட்டிருந்தீங்க. நீங்கள் கேட்ட மாதிரி பாருங்கள், நிறைய வண்டி அப்டேட்டில் இருக்குது. எல்லா வண்டியும் நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணுவாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். இன்றைக்கி சனிக்கிழமை, நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஆஃபீஸ் லீவு சார். ஏன்னா நிறைய பேர் லாங்லேருந்து வந்துடுவீங்க. அதனால தான் உங்களுக்கோசம் நான் அந்த வீடியோ அப்டேட் பண்ணுறேன். நாளைக்கு ஒரு நாள் மட்டும் ஞாயிற்றுக்கிழமை ஆஃபீஸ் லீவு. இப்போதைக்கு நான் இருக்கிற வண்டி வீடியோ அப்டேட் பண்ணுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணுவாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே, ட்ரிபிள் எஸ் காலேஜ் அலங்கார் பேக்கரிக்கு பக்கத்துலேயே பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். வர சொல்ல உங்கள் ஐடி ப்ரூஃபோட வந்துருங்க. Aadhaar card xerox, PAN card xerox, மூணு ஃபோட்டோட வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிக்குதோ, கஸ்டமர் வண்டினா கஸ்டமர், டீலர் வேணுன்னா டீலர் ஒன்று பேசி முடிச்சு கொடுத்துரும். ஆஃபீஸுக்கு டூ பர்சன்ட் கமிஷன் மட்டும்தான். ஒரு சூப்பரான வண்டி நிறைய வந்துக்குது. நிறைய பேர் செவன் சீட்டர் வெஹிக்கிள் கேட்டிங்க. ஸ்கார்பியோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு ஒன்று, ரெண்டாயிரத்தி ஏழு ஒன்று, ரெண்டு வண்டி வந்துருக்குது. அதேமாதிரி பொலேரோ கேட்டிங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல் எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி வந்துருக்குது. மாருதி எர்டிகா இருக்குது, ஷெவலட் என்ஜாய், மஹேந்திரா ஜைலோ பதிமூணு சிங்கிள் ஓனர் வண்டிக்குது. அதேமாதிரி டிசைரில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர் டீசல் இருக்குது. மாருதி பெலினோ ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர், வெறும் நாற்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி, டீசல் வண்டி. ஏன்னா டீசல் வண்டி ரொம்ப ரேரு, கிடைக்காது. அது டிஎன் செவன்ட்டி த்ரீ நம்ம லோக்கல் வண்டி வந்துருக்குது. அதேமாதிரி ஐ டுவெண்ட்டி பார்த்தீங்கன்னா டீசல் ரெண்டாயிரத்தி பதினாறு டிஎன் செவன்டீன் நம்ம ஒசூர் வண்டி, இந்த வண்டி இருக்குது. இன்னொரு வண்டி கூட ஐ டுவெண்ட்டி, ஐ டுவெண்ட்டியே பார்த்தீங்கன்னா இன்னொரு வண்டி டீசல் ஒன்று அப்டேட்டில் வந்துகிட்டே இருக்குது. பதினாலு பெட்ரோல் வேரியன்ட் இருக்குது, அஸ்டா டாப் மாடலு. ஷிஃப்ட்டு கேட்டிங்க, ஷிஃப்ட்டு இருக்குது. ஹுண்டாய் சாண்ட்ரோ, ஐ டென்னு நிறைய வண்டிங்க அப்டேட்டில் இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணுவாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுத்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னே இருக்கும். இப்போத்தி வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா மாருதி பெலினோ ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் டீசல் வண்டி, டிஎன் செவன்ட்டி த்ரீ நம்ம லோக்கல் வண்டி, சிங்கிள் ஓனரு, வெறும் நாற்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஓடிக்குது. சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் கேட்டிங்கன்னா தாராளமாக லோன் லோன் ஆப்ஷன் பண்ணிக்கலாம். ஒரு ஒன் லேக் மட்டும் ரெடி பண்ணிங்க. மாருதி பெலினோ ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் டீசல். அதே மாதிரி டிசைர் ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர் டீசல் வண்டி, எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ், நாலு டயரும் பார்த்தீங்கன்னா நியூ டயர், டிஎன் டுவெண்ட்டி ஒன்று நம்ம காஞ்சிபுரம் ரிஜிஸ்டர். இதனுடைய ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் இருக்கும் பாருங்கள். ஆம்னி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு சார், இப்போ தான் ஒரு வண்டி வந்துக்குது பாருங்கள். ரெண்டாயிரத்தி ஏழும் ஒரு வண்டி வந்துட்டு இருக்குது. நிறைய வண்டி அப்டேட்டில் இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாருதி ஆம்னி இருக்குது, எம்பிஎஃப் இன்ஜினு. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒன்று தொண்ணூத்தஞ்சு கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஹுண்டாய் கிரீட்டா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு single owner diesel, T N twenty five நம்ம திருவண்ணாமலை ரிஜிஸ்டர், ஒரே ஓனர் வண்டி. கஸ்டமர் வந்து அஞ்சு தொண்ணூறு கேட்டுங்கிறாரு. அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம்.
நிசான் டெரனோ ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர் வண்டி, டீசல் வண்டி. கஸ்டமர் ப்ரைஸு நாலு ஐம்பது கேட்டுங்கிறாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகோஷியபிள் தான். ஷெவலட் என்ஜாய் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சார். இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டிஎன் டுவெண்ட்டி த்ரீ நம்ம லோக்கல் வண்டி, டீசல் வண்டி. மைலேஜ்லாம் பதினெட்டு தாராளமாக கிடைக்கும். எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி, ஏசி ஒர்க்கிங்கோட. கஸ்டமர் மூணு ஐம்பது சொல்லி மூணே கால் ரூபா கேட்டுங்கிறாரு. அதில் நெகோஷியபிள் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். நிமிஷத்துக்கு ஒரு bus sir. ஆற்காடு பாலா cars bypass நிமிஷத்துக்கு ஒரு பஸ் வந்துட்டே இருக்கும். உங்களுக்கு டென்ஷனே வேண்டாம். மகேந்திரா ஜைலோ ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனர் வண்டி, டீசல், ஏசி ஒர்க்கிங்கோடது, எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. மூணே கால் ரூபான்றது ரொம்ப ரொம்ப கம்மி தான், சரிங்களா? மூணே கால் ரூபாய்க்கே கொடுத்துடலாம். ஹோண்டா அமேஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டு owner, diesel, T N seventy three நம்ம லோக்கல் வண்டி, செடான் டைப்பில் நல்ல ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸ் மூணு தொண்ணூறு கேட்டுங்கிறாங்க. இந்த வண்டிக்கும் லோன் ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் ஒன் லேக் ரெடி பண்ணிங்க. ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமர் வந்து லோன் ஆப்ஷன் தாராளமாக பண்ணிக்கலாம். மிஸ் பண்ணாதீங்க, சூப்பரான வண்டி. ஸ்கார்பியோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு ரிஜிஸ்டர், எஃப்சி லைவ், அலாய் வீல்ஸோட இருக்கும். ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ரெண்டு தொண்ணூறு கேட்டுட்டு விட்டுட்டு போய்க்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். ஷெவலட் என்ஜாய் பாருங்கள், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு two thousand twelve diesel, F C live, insurance live, alloy wheels, new tyre, screen touch, reverse camera எல்லாமே போட்டுக்கிறாங்க. இந்த வண்டி வேணுன்றோம் கால் பண்ணுங்கள். வோல்க்ஸ்வேகன் போலோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு single owner, T N twenty five, நம்ம திருவண்ணாமலை ரிஜிஸ்டர். சூப்பரான வண்டி sir. F C live, insurance F C live, insurance லைவ்ல இருக்கிற வண்டி. இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், மூணு ரூபா மூணே கால் ரூபா சொல்லிங்கிறாங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். ஸ்விஃப்ட் டிசைர் பாருங்கள், சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க சார். கஸ்டமர் ப்ரைஸ் வந்து மூணு தொண்ணூறு கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். பதினாலு சிங்கிள் ஓனர் வண்டி, ஸ்விஃப்ட் டிசைரு. இந்த வண்டிக்கும் லோன் ஆப்ஷன் இருக்குது. ஒரு ஒன் லேக் ரெடி பண்ணிங்க, லோன் வேணும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். Hyundai i twenty Asta top model, diesel வண்டி, A C, power steering, power window, air bag, A B S, button ஸ்டார்ட்டோட வந்துடும். நாலு டயருமே பார்த்தீங்கன்னா புது டயரு. டிஎன் செவன்ட்டி நம்ம ஒசூர் வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு தொண்ணூறு, அஞ்சே கால் ரூபாய்லாம் கேட்டிருந்தாரு. பார்ட்டிக்கு ரொம்ப எமர்ஜென்சி சேலு, அதனால் பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஏன்னா அதிகமாக நெகோஷியல் பண்ண முடியாது, நான் சுகராக தான் சொல்கிறேன். இதுலேயும் ஒரு சின்ன ஒரு நெகோஷியல் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். பதினாறு டீசலு, டீசல் வண்டி. சாண்ட்ரோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ரெண்டு சாண்ட்ரோ இருக்குது நம்மகிட்ட. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா எக்ஸோ டாப் மாடல் சார். ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், எஃப்சி இன்சூரன்ஸும் லைவில் இருக்கிற வண்டி. வண்டி பாருங்கள், சூப்பராக இருக்கும், ஒரிஜினாலிட்டியோடு இருக்கும். கஸ்டமர் வந்து ஒன்னே கால் ரூபா கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகோஷியபிள் தான்.
ஜென்னு பாருங்கள், ஒரு ஓட்ட பழக்கத்துக்கு நல்லாயிருக்கும், லோக்கலுக்கு ரஃப்யூஸுக்கெலாம் நல்லாயிருக்கும். டீசல் வண்டி சார். ஏன்னா டீசல் வண்டி ரேரு கிடைக்காது. அதுவும் டிஎன் டுவெண்ட்டி த்ரீ நம்ம வேலூர் வண்டியை. கஸ்டமர் வந்து எண்பது ரூபா சொல்லியிருந்தார். நேரில் வாங்க, ஒரு எழுபத்தஞ்சு இல்லை எழுபத்தி ரெண்டுக்கே வாங்கி கொடுத்துடலாம் சார். இந்த சேண்ட்ரோ பார்த்தீங்கன்னா இதுவும் ரெண்டாயிரத்தி ஏழு எக்ஸோ டாப் மாடல், அலாய் வீல்ஸ்லாம் அடிஷ்னலாக போட்டுக்கிறாங்க. வண்டி இன்ஜின் பாடி லைன்லாம் தெளிவாக இருக்கும். கஸ்டமர் இது கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் ஒன்றே கால் ரூபா. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். டாடா இண்டிகா ரெண்டு வண்டி இருக்குது சார், ரெண்டு இல்லை மூணு வண்டி இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டிடிஐ, ஏசி பவர் ஸ்டேரிங் வரும், எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ், ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. ஒரு சூப்பரான வண்டி. கஸ்டமர் ப்ரைஸு ஒன்று முப்பத்தஞ்சு கேட்டுங்கிறாங்க. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். ஷெவலட்டு பீட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டீசல், டிஎன் டுவெண்ட்டி ஃபைவ் நம்ம திருவண்ணாமலை ரெஜிஸ்டர். மைலேஜ்லாம் இருபத்தஞ்சு கிடைக்கும், மிஸ் பண்ணாதீங்க. ஒன்று முப்பத்தஞ்சு கேட்டுங்கிறாங்க. நேரில் வாங்க, நெகஷபிள் பண்ணி ஒரு ஒன்று இருபது இருபத்தஞ்சுக்கு இந்த வண்டி முடிச்சு கொடுத்துடலாம் சார். ஐ டுவெண்ட்டி பாருங்கள், அஸ்டா டாப் மாடல் ரெண்டாயிரத்தி பதினாலு, எஃப்சி இருபத்தொம்பது வரைக்கும், இன்சூரன்ஸு ஒன் இயர் இருக்குது, ஏசி ஒர்க்கிங்கோட சூப்பரான வண்டி. இன்ஜின் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்ஜினில் குறையே சொல்ல முடியாது. ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு தொண்ணூறு கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். ஹுண்டாய் வர்ணா ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரெஜிஸ்டர், எஃப்சி இன்சூரன்ஸு லைவ், நாலு டயரு புது டயரு, அடிஷ்னல் அலாய் வீல் போட்டுக்கிறாங்க. டீசல் வண்டி மைலேஜெலாம் பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தி ரெண்டு கிடைக்கும், மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ஒன்று நாற்பத்தஞ்சு கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினாறு டிடிஐ, ஏசி பவர் ஸ்டேரிங் வரும். இதுவும் எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ், ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று நாற்பத்தெட்டு கேட்டுங்கிறாரு. இதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். ஒரு சூப்பரான வண்டி டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினாறு T N twenty three, pure own board, T board சரண்டர்லாம் கிடையாது, pure own board, F C live, insurance live, A C working, original body, repaint அந்த அளவுக்குலாம் எதுவுமே இல்லை, தெல்ல தெளிவாக இருக்கும். சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் வந்து ஒன்று பத்து சொல்லியிருந்தார். நேரில் வந்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தலாம். ஒரு செம்ம குவாலிட்டியான வண்டி டாடா இண்டிகா, மிஸ் பண்ணாதீங்க. இப்போதைக்கு இருக்கிற வண்டி நான் அப்டேட் பண்ணிட்டேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். இந்த ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று சிங்கிள் ஓனர், வெறும் எழுபத்தி ஒன்பதாயிரம் ஓடிக்குது, கம்பெனி மெயின்டெனன்ஸ், சூப்பரான வண்டி. கஸ்டமர் மூணு நாற்பத்தஞ்சு கேட்டுங்கிறார். இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.